அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில பார்க்க போறது 9ஆம் தேதி பிறந்தவங்க அல்லது ஒருவருடைய பெயரோட கூட்டுத்தொகை 9ஆம் நம்பர் வந்துச்சுனால் அவங்க என்னென்ன மாதிரி திருத்தலங்களுக்கு சென்று வழிபடணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணினால் 9ஆம் நம்பர் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி பிறந்தவங்க அதிர்ஷ்டசாலினே சொல்லலாம். அவங்களுக்கு எல்லாமே வந்து அதிர்ஷ்டமா தான் இருக்கும். அவங்களுக்கு 9ஆம் நம்பர் எதுல தேர்ந்தெடுத்தாலும் அவங்களுக்கு நன்மையை தான் அமையுமே. அவங்க எப்பயுமே எந்த ஒரு காரியம் பண்றதுனாலும் அவங்க பிள்ளையாரை வழிபட்டுட்டு அவங்க அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க நினைச்ச காரியம் சக்சஸா மாற ஆரம்பிக்கும். அவங்க இந்த பரிகாரம் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி 9ஆம் நம்பர்காரங்களுக்கு மட்டும் சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. அவங்க விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தாவே போதும், அவங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் முன்னேற ஆரம்பிக்கும். அவங்க எல்லாத்துலயுமே 9ஆம் நம்பரை முன்னிறுத்தி மட்டும் வச்சாவே போதும், அவங்களோட வாழ்க்கையில ரொம்ப குயிக்காவே முன்னேற்றம் கிடைக்கும். பொதுவாகவே வந்து 9ஆம் நம்பரை பிறந்தவங்க 9ஆம் நம்பருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய காரியங்களை 9ஆம் நம்பர் முன்னிறுத்தி எடுத்து வச்சாங்கன்னா அவங்க ரொம்ப வேகமா வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்குன்னு பெரிய பரிகாரங்கள் எதுவுமே இல்லை. அதனால விநாயகரை மட்டும் வழிபட்டு வாங்க, போதுமானது. மிக்க நன்றி.